விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
B2Agriயில் இதுவரை கடந்த ஒரு 40-50 ஆண்டுகளாக தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் தரப்பட்டு வீரிய விதைகள், ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் என பசுமை புரட்சிக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு அந்த காலகட்டத்தில் விவசாயம் செழித்து விவசாயிகளும் நன்றாக ஒரு வளர்ந்த சூழ்நிலையில் இருந்து கடந்த ஒரு 10-15 வருடங்களாக மீண்டும் ரசாயன விவசாயத்தில் இருந்து இயற்கை முறை விவசாயத்திற்கு மாற வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் இந்திய அளவிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் விவசாயிகளுக்கு ஒரு சிறிய குழப்பம், எவ்வாறு ரசாயன விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்திற்கு உடனே வருவது அல்லது வர முடியுமா? அவ்வாறு வந்தால் ரசாயன முறை விவசாயத்தில் இருந்து இயற்கை முறை விவசாயத்திற்கு வந்தால் விளைச்சல் வருமா?
இந்த இரண்டு கேள்விகள் இன்றுக்கும் விடை காணாமலே இருக்கிறது. அதற்கு விடை BioSuccess நிறுவனத்தின் B2Agri வழியாக நாங்கள் கடந்த 2 வருடங்களாக பசுமை விகடன் இதழ் மூலமாகவும் மக்கள் டிவி மற்றும் பல இதர ஊடகங்கள் மூலமாக விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். அந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடை முடியும். இந்திய வேளாண் விஞ்ஞானிகளாகட்டும், பன்னாட்டு வேளாண் விஞ்ஞானிகளாகட்டும், அவர்களுக்கே ஒரு சிறிய சந்தேகம், இது முடியுமா, விளைச்சல் குறைந்து விடாதா? நிச்சயமாக குறைந்து விடாது. ஏனென்றால் இடுபொருட்களை மட்டும் நம்பி இல்லாமல் விதை, உரம், மருந்து என பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் அல்லது இயந்திரங்கள் என இடுபொருட்களை மட்டுமே நம்பி இருக்காமல் அறிவு இடுபொருள், நாலேஜ் இன்புட், அறிவு இடுபொருள், டெக்னாலஜி, தொழில்நுட்பம், இன்னோவேஷன், புதுமை, இது போன்ற ஒரு புதுமையான ஒரு வழிமுறைக்கு மாறி நேர்மறை கண்ணோட்டம், பாசிட்டிவ் ஆட்டிடியூட், முடியும் என்ற நம்பிக்கையுடன் பிசினஸ் அணுகுமுறை, வியாபார அணுகுமுறை, இந்த மூன்று முறையிலையும் ஒரு சேர பயன்படுத்தும் போது நிச்சயம் விளைச்சல் இல்லை, லாபமே வந்து கொண்டிருக்கிறது. BioSuccess நம் நிறுவனத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே நிறுவனத்தினுடைய பெருமைகளை அல்லது அதனுடைய சாதனைகளை நாங்களே இதுவரை சொன்னதில்லை. எந்தெந்த விவசாய நண்பர்கள் எங்களுடைய B2A என்று சொல்லப்படுகிற BioSuccess business அக்ரிபிரனர்ஸ் விவசாயிகளை வேளாண் தொழில் முனைவோர்களாக மாற்றுவதே நிறுவனத்தின் நோக்கம். இடுபொருள் விற்பனை அல்ல. இடுபொருள் விற்பதற்கு ஏராளமான நிறுவனங்கள், உள்நாட்டு நிறுவனங்கள், எண்ணற்ற நிறுவனங்கள் இருக்கின்றன, நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இருக்கின்றன. இடுபொருள் எங்கு வேணுமானாலும் விவசாயிகள் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஆலோசனை அவர்களுக்கு யார் வழங்குவார்கள்? விதை முதல் விளைச்சல் வரை என்று பல நிறுவனங்கள் ஆலோசனை வழங்கி கொண்டுதான் இருக்கின்றன என்று உங்களிடம் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனால் விதை முதல் விளைச்சல் வரை ஆலோசனை விவசாயிகளுக்கே தெரியும். ஏனென்றால் 40-50 வருட விவசாய அனுபவத்தில் நாங்கள் விதையிலிருந்து விளைச்சல் வரை எப்படி ஆலோசனை சொல்வது அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த வேலையில் இறங்கணும்னா எங்களுக்கு தான் அவங்க, நாங்கள் தான் விவசாயிகிட்ட இருந்து கற்றுக்கணும். அதற்கு பதிலாக விதைக்கு முன்னால் ஏன் அந்த விதை, ஏன் அந்த பயிர், எதனால் அந்த மண் பரிந்துரைக்கப்படுகிறது, எப்படி அந்த மண்ணை தெரிவு செய்யலாம், ஏன் அந்த பயிரை தெரிவு செய்ய வேண்டும், குறிக்கோள் என்ன, எதற்காக விவசாயம் செய்ய வேண்டும், இன்றைய சூழ்நிலையில் விவசாயம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறதா, பார்த்தால் நிச்சயமாக இல்லை. உலகத்திலேயே எந்த ஒரு பகுதியிலும் எந்த ஒரு நாட்டிலும் நடக்காத ஒன்று, தான் விளைவிக்கின்ற ஒரு விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய முடியாத சூழ்நிலையில் நம் விவசாயிகள் இருக்கிறார்கள். எந்த ஒரு நம்பிக்கையில் அவர்கள் ஒரு ரிஸ்க் எடுக்க முடியும்? எப்படி அவர்கள் லேபர் கிடையாது, இல்லை என்று சொல்லலாம். லேபர் இல்லை. ஒரு சில பகுதிகளில் நீர் பிரச்சனை, தானே புயலால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, இயற்கை சீற்றங்கள், நேச்சுரல் கலாமிட்டிஸ். இந்த மாதிரி இருக்கிற ஒரு நிரந்தர பிரச்சனையில் விவசாயத்தில் லாபம் எடுப்பது என்பது இன்றைக்கு ஒரு மந்திரமாக இருக்கிறது. யாருக்குமே தெரியல. அதனால என்ன செய்யறாங்கன்னா, என்ன பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பயிர் மாத்துறாங்க. ஒரு பயிர் இப்போ ஒரு காய்கறி பண்றாங்கன்னா உடனே அது வேற பயிர் செஞ்சு பார்க்குறாங்க. நெல்லுன்னா நெல் லாபம் வரலன்னு வேற பயிர் செய்யறாங்க. சில சூழ்நிலைகள் அவங்களுக்கு வழிகாட்டுதல் இல்லாததுனால் இப்போ நெல் அப்படின்னு சொன்னா அதுல நெல்லே தான் செய்யறாங்க. தமிழ்நாடு முழுக்க தஞ்சை மாவட்டத்தில் பல லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் நெல் என்றால் நெல் தான் பயிர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வேற பயிருக்கு பண்ண முடியுமா, அந்த மண்ணுக்கு கரெக்டாக வருமா, அல்லது வேற பகுதிகளில் கிளைமேட்டு கரெக்டாக வருமானு அவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த வழிகாட்டுதல் யார் கொடுக்க முடியும்? இது ஒன்று. ஸோ பயிர் தேர்வு விதைக்கு முன்னால், விளைச்சலுக்கு பிறகு அதை எவ்வாறு விற்பனை செய்வது, மார்க்கெட்டிங், பிராண்டிங், ஆர்கானிக் சர்டிபிகேட், இயற்கை விவசாய சான்றிதழ் பெறுவது எவ்வாறு, இவ்வளோ அவேர்னஸ் இருக்கு, விழிப்புணர்வு இருக்கு. இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1.1 கோடி, அதாவது 100 லட்சம் விவசாயிகள் மத்தியில் ஒரு 1000த்திற்கு உள்ளாக தான் இயற்கை விவசாய சான்றிதழ் பெற்றிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு இல்லை. ப்ராக்டிக்கலாக ஒரு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் இயற்கை விவசாயம் செய்கிறாங்க, பட் முறையாக ஆர்கானிக் சான்றிதழ் பெற்று முறைப்படி அந்த விளைபொருளுக்கு இயற்கை விவசாய சான்றிதழ் என்று பெயரிட்டு விற்பனை செய்கிறார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் அதுக்கும் அந்த ஆர்கானிக் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது அது தெரியாது. ஸோ இந்த விதையிலிருந்து விதைக்கு முன்னால் என்னென்ன, ஏன் அந்த பயிரை செலக்ட் பண்ணணும், எதுக்காக விவசாயமே செய்யணும். ஏன்னா எல்லாரும் இப்போ இளைய தலைமுறைகள் யாரும் விவசாய பக்கம் வர்றதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படுது. Indoor job, white collar job or computer job or any management course, banking, IT, engineering, இது போன்ற துறைகளால் இளைய தலைமுறை ஈர்க்கப்பட்டு விவசாயிகளாகிய நாமே நம் புதல்வர்களை புதல்விகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் விவசாயத்தில் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் அது போல ஆகிவிட்டது இன்றைய சூழ்நிலை. இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக பல்வேறு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும் என நம்பி நீங்கள் வந்து என்ற ஒரு பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு என்னுடைய மிக BioSuccess நிறுவனத்தின் சார்பாக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக கருதி நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்கிறது கண்டிப்பாக இன்றைய பயிற்சி வகுப்பில் கிடைக்கும். ஏனென்றால் இரண்டு தலைப்புகள் நாங்கள் தேர்வு செய்துள்ளோம். ஒன்று, விவசாயத்திற்கு தற்போதைய தேவை, நேர்முறை அணுகுமுறை, நேர்மறை மனோபாவம் மற்றும் பிசினஸ் அணுகுமுறை. இதுவரை ஒரு விவசாயி விவசாயியாக இருந்து விட்டார். இதற்கு மேல் அவர் வியாபாரியாக மாற வேண்டும் என்று தமிழக வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் மற்றும் பல பத்திரிகைகளும் விவசாய வல்லுநர்களும் தெரிவிக்கிறார்கள். BioSuccess நிறுவனத்தில் நாங்கள் விவசாயி வியாபாரியாக மட்டுமல்லாமல், நான் ஏற்கனவே சொன்னது போல, அதாவது தொழில் முனைவோராக, வியாபாரி என்றால் லாபம் வரும், நஷ்டமும் வரலாம். ஆனால் தொழில் முனைவோர் என்றால் புதுமையான கண்ணோட்டம் இருக்கும், எப்படியும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இருக்கும். நிச்சயம் அவர் லாபம் பெற்று விடுவார். ஸோ அக்ரிபிரனர், ஒரு ஃபார்மர் இன்டு அக்ரிபிரனர் எப்படி அவர் வரலாம், விவசாயத்திலிருந்து விவசாயியாக இருந்து ஒரு தொழில் முனைவோராக, விவசாய தொழில் முனைவோராக எவ்வாறு வர முடியும் என்ற ஒரு தலைப்பையும், ஏற்கனவே குறிப்பிட்டது போல் டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் உலக அளவில் இயற்கை விவசாயம், அதாவது உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்களை பயன்படுத்தி இப்போ நாம் பயோசக்ஸில் நாம் கொடுத்துட்டு இருக்கோம். ரசாயன உரமும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, நம்ம விவசாயிகளுக்கு தெரியும். இயற்கை இடுபொருளையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, பண்ணுறோம் எங்கே தேவையோ. பட் உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்களை அதிகமாக பயன்படுத்தி வருகிறோம். இந்த உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்கள், பயோடெக் இன்புட்ஸ், உயிரி தொழில்நுட்ப முறையில் தயாரிக்கப்படும் இடுபொருட்கள் உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்கள். இவை ரசாயனத்தின் அளவிற்கு வேகமாகவும் அதைவிட சிறந்ததாகவும் உடனடி பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இது ரிசல்ட் இப்போ நம்ம ஆஃப்டர் லஞ்ச் நம்ம பார்க்க போகிறோம். நடைமுறையிலேயே ஈல்டு வந்துட்டு இருக்கு. Not only yield, தரமான ஒரு விளைச்சல் வந்துகிட்டு இருக்கு. அதனால ரசாயன விவசாயத்தில் இருந்து உடனே நாம் இயற்கை விவசாயத்திற்கு மாற முடியும் த்ரூ இந்த உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்கள் வழியாக. உயிரி இடுபொருட்கள் வழியாக அல்லது பயோ ப்ராடக்ட்ல போகும்போது நிச்சயமாக குறைந்தபட்சம் 5 வருடங்கள், அதிகபட்சம் 10 வருடங்கள் கூட ஆகலாம். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி இயற்கை விவசாய விஞ்ஞானி டாக்டர் கோ நம்மாழ்வார், சுபாஷ் பாலேக்கர், ஜீரோ பட்ஜெட், இந்த 2 முறைகள் தமிழகத்தில் இயற்கை விவசாயத்திற்காக பெரிதும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த வகையில் அவர்கள் சொல்லுகின்ற கால அளவே குறைந்தபட்சம் 3 வருடங்கள் ஆகும் ரசாயன விளைச்சலை எடுக்க அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம ப்ராடக்ட், நம்ம மெத்தட், ப்ராடக்ட் அப்படின்றத விட மெத்தட், ஒரு இடுபொருள் வந்து யார் வேணாலும் போய் ஒரு பயோ ஆக்சி இருக்கு, பயோ டைமண்ட் இருக்குன்னா எடுத்து அப்படியே போட்டுட்டா ரிசல்ட் வராது. இடுபொருள் விளைச்சலை தீர்மானிக்காது. எவ்வாறு அதை பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம், ஏன் பயன்படுத்துகிறோம், எந்த நேரத்தில் பயன்படுத்துகிறோம், எதற்காக பயன்படுத்துகிறோம், இந்த ஆலோசனை இந்தியாவிலேயே கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் BioSuccess நிறுவனம். அதுவும் உட்கார்ந்த இடத்திலேயே. ஏன்னா விவசாயிகளுடைய தமிழகத்தில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்து விவசாயிகள் இருக்காங்க. 20,000 விவசாயிகள் இதுவரை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் 2,000 விவசாயிகள் உறுப்பினர்களாகவே மாறியிருக்கிறார்கள் இந்த 1.5 வருடத்தில். காரணம் என்னன்னா இந்த ஆலோசனை.